ஜாதகத்தில் உறவு முறைகள் படிச்சிடலாம். லக்னம் அப்படிங்கிறத நீங்கள் ஜாதகர், இந்த ஜாதகரோட குடும்ப நபர்கள் 2, லக்னத்திலிருந்து 3வது வீடு உங்களோட தம்பி தங்கச்சி இதெல்லாமே, 4வது வீடு அம்மாவோட வீடு, 5 உங்களுடைய முதல் குழந்தை அப்பாவோட அப்பா அல்லது காதலி, இவங்க 3 பேர்த்தையும் 5ல் பார்க்கலாம். அடுத்து 6ங்கிறது உங்கள் தாய்மாமன் வீடு, பகைவர் வீடும் அதே தான். 7ங்கிறது ஆணாக இருந்தால் மனைவி, இல்லைன்னா கணவன், இல்லைன்னா உங்கள் பார்ட்னர்ஷிப் ஆள், நண்பர்கள், அந்த மாதிரி. 8ங்கிறது உங்கள் அத்தையோட வீடு. 9ங்கிறது அப்பாவோட வீடு, குரு, உங்களுடைய பேரன் பேத்தி, எல்லாமே இந்த ஜாதகருக்கு பேரன் பேத்தி அந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த ஜாதகருக்கு மாமியாருக்கு பார்க்கணும் அப்படின்னா 10, முறை பையன், முறை பெண், தத்து பிள்ளைகள், இவங்களுக்கெல்லாம் 10. 11ங்கிறது இரண்டாவது திருமண ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். 12ங்கிறது அம்மாவோட அப்பா, அப்பாவோட அம்மா.